அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் மூணு வகையான இட்லி பொடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது, வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். இந்த மூணு வகையான பொடியுமே நீங்கள் டே செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இட்லி தோசைக்கு மட்டும் இல்லாமல் ரைஸ் கூடவுமே நீங்கள் நெய் இல்லைனா எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது இந்த மூணு பொடியும். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு முருங்கை இலை சேர்த்த உளுந்து பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து பாதி உளுந்து உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இது முழு உளுந்தாவே தோலோடு சேர்த்துக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. நீங்கள் எந்த கப்பில் உளுந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற பொருட்களையுமே அளந்துக்கலாம். இது நல்லா வாசம் வர வரைக்கும் ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கணும், நல்லா வாசனை வரும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுவுமே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா கடலைப்பருப்புமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வறுபட்டு கிடைக்கும் நமக்கு. அதுவுமே ஒரு தட்டில் மாற்றி எடுத்துடலாம். அடுத்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காஞ்ச மிளகாவோட அளவு வந்து அதிகரிச்சுக்கலாம். காஞ்ச மிளகா நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இதே அந்த பிளேட்டில் மாற்றிடலாம். அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதையுமே நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம உளுந்துக்கு சேர்த்தோம் இல்லையா எண்ணெய், அதுவே போதும். உளுந்து வறுத்துட்டு அந்த கடாயிலேயே நம்ம கடலைப்பருப்பு இந்த இதெல்லாமே வறுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். பத்தலை அப்படின்னா நீங்கள் திருப்பியுமே ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு சீரகம் வந்து நல்லா வறுபடணும். கலர் நல்லா சேஞ்ச் ஆகி அதில் ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அப்போ நம்ம பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே ஒரு கப் அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொடி. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை விட நீங்கள் ஜாஸ்தியாகவும் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் மூணு கப் அளவுக்கு கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுபடணும். கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. கையில் பிடிச்சு பார்க்கும்போது கிறிஸ்பியாக உடையணும். அந்தளவுக்கு கருவேப்பிலை நல்லா வறுத்துருங்க. இதுக்கப்புறமா முருங்கைக்கீரை வந்து நான் காய வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் நல்லா முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு ஒரு மூணு நாள் நிழல்லையே காய வச்சிடணும். வெயிலில் காய வைக்காமல் வீட்டுக்குள்ளேயே நிழல்லையே போட்டு வச்சு காய காய வச்சிங்க அப்படின்னா ஒரு மூணு நாள்லேயே நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா இப்படி தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா உடையும். இப்போ இந்த முருங்கைக்கீரையுமே சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக சூடு ஏறினா போதும். நம்ம ஏற்கனவே காய வச்சது தான். இந்த நல்லா லைட்டாக சூடு ஏறினா போதும். நீங்கள் தொட்டு பார்க்கும்போது நல்லா உடஞ்சி உதிரணும். அந்த மாதிரி இருந்தால் கரெக்டான ப பதம். பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி இருந்தாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதையுமே பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்பவே பிடிக்கும். முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பொடியில் வந்து கீரையை சேர்த்து அரைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா வித்தியாசமே தெரியாது, டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது கூடவே வேணும்னா எள்ளும் சேர்த்துக்கலாம். எள்ளு நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கல்லுப்பு, தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால வாயு பிரச்சனைலாம் வராமல் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும் பொடி. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து ரொம்ப ஃபைன் பவுடராகவும் அரைக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிங்க அப்படின்னா தான் இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம இட்லியில் தொட்டு சாப்பிடும்போது அந்த உளுந்து எல்லாமே நம்ம வாயில் படும்போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான். நீங்கள் ஃபைனாக வேணும்னாலும் ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ அது ஒரு கண்டெய்னரில், ஏர் டைட்டான கண்டெய்னரில் மாற்றிக்கோங்க. அடுத்த பொடி பார்க்கலாம். இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கொள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வெயிட் லாஸில் இருக்கீங்க, டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொள்ளு வந்து சேர்த்துக்கோங்க டயட்டில். இது வந்து உடம்பு வந்து இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மட்டும் இல்லாமல் வெயிட் மெயின்டைன் பண்ணுறவங்க கூட இது சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். கொள்ளு வந்து உடம்பை இருக்கும். வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் சாப்பிட்லாம். கொள்ளு பார்த்திங்கன்னா வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு இந்த இந்த அளவுக்கு கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு இது படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து முழு உளுந்தும் எடுத்துக்கலாம். ஒரு கப் எள்ளு எடுத்திங்கன்னா அரை கப் உளுந்து வந்து கரெக்டாக இருக்கும். உளுந்துமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த பொடிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெய் சேர்த்துலாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெறும் வாணலில் வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் கடலைப்பருப்பு இதுவுமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுப வறுத்திங்க அப்படின்னா சீக்கிரமாக வறுபட்டுரும். கடலைப்பருப்புமே வறுபடுறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் எண்ணெய் சேர்க்காம வெறும் வாணலில் வறுக்கிறதுனால லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து அதே கடாயிலேயே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு அதை வந்து ஒன்று ரெண்டுமா தட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடித்த பூண்டை வந்து சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வறுபடணும். அது இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டும் கருவேப்பிலை நல்லா வறுபடணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு பொருளுமே வறுபட்டு வறுத்து எடுக்கிற வரைக்குமே லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும் ஸ்டவ்வு. தீஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து பொடியோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த கொள்ளு பொடியை வச்சு ரசம் வைக்கலாம். பருப்பு வந்து கடையும் போது நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக தூவிட்டு இறக்கி சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாவுமே உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறேன்.
இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கப்புறமா பிளேட்டில் மாற்றி ஆற வச்சிடலாம். இது கூடவே பெருங்காயத்தூளும் கல் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலுமே இதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அரைச்சதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த பொடி. இதையுமே ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. ஆறு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ரெண்டு பொடியுமே ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, நம்ம சப்பாத்திக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு நீங்கள் வந்து பொடி போட்டுட்டு எண்ணெய் போட்டு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சோறு கூடவும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எது உளுந்து பொடி எது கொள்ளு பொடின்ட்டு அடையாளம் பார்த்துக்கலாம். அடுத்து ஒரு இன்ஸ்டண்ட்டான இட்லி பொடி பார்க்கலாம். பொட்டுக்கடலை பொடி. இந்த பொடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் தோலோடு போடுறதுனாலும் போடலாம். நமக்கு வந்து இட்லி தோசை வந்து தொட்டுக்கும் போது அந்த தோல் வரும், அதனால் நீங்கள் தோல் இல்லாமல் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாமே சேர்த்துட்டு ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னா சூப்பரான இன்ஸ்டண்ட்டான பொட்டுக்கடலை பொடி ரெடி ஆகிடும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணு பொடியுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thanks for வாட்சிங்.